ஆரல்வாய்மொழி அருகே ஸ்கூட்டி மீது கார் மோதி நூறு அடிதூரத்துக்கு இழுத்து சென்று வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி அருகே உள்ள தோவாளை கமல் நகரை சேர்ந்தவர் சுடலை, வயது முப்பத்திரண்டு. இவர் வள்ளியூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் ஊழியராக பணிபுரிந்து வந்தார். இவருடைய மனைவி உமாபார்வதி, வயது இருபத்திரண்டு. இவர்களுக்கு வள்ளீஸ்வரி என்ற ஒன்று வயது பெண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் சுடலை நேற்று காலையில் தனது ஸ்கூட்டியில் மனைவி மற்றும் குழந்தையுடன் வள்ளியூருக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது ஆரல்வாய்மொழி முத்துநகர் பகுதியில் வந்தபோது பின்னால் வந்த கார் சுடலை சென்ற ஸ்கூட்டி மீது மோதியது. இந்த விபத்தில் அவரின் மனைவியும் குழந்தையும் சாலையோரத்தில் விழுந்தனர். ஆனால் சுடலை காரின் முன்பகுதியில் சிக்கிக் கொண்டார். இதை கவனிக்காத டிரைவர் காரை தொடர்ந்து ஓட்டி சென்றார். கார் சுடலையை இழுத்துக்கொண்டு நூறு அடிதூரம் வரை சென்று நின்றது. இதில் சுடலை தலை நசுங்கிய இரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து ஆரல்வாய்மொழி போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் காயமடைந்த சுடலையின் மனைவி மற்றும் குழந்தையை மீட்டு அருகில் உள்ள தோவாளை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து பிணமாக கிடந்த சுடலையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து பேன்குழியைச் சேர்ந்த கார் டிரைவரான செந்தில் முருகன் என்பவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மனைவி கண் முன்னே நூறு அடிதூரம் வரை இழுத்து சென்று வாலிபர் பலியான சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது.